இனிய தமிழ் அமுது நேயர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற கதையினுடைய தலைப்பு மருத்கணங்கள். காஷ்யபருக்கும் அதிதிக்கும் பன்னிரண்டு புத்திரர்கள் பிறந்தார்கள். இவர்கள் தேவேந்திரர், இவர்கள் பதினோராவது மகன். கஷ்யபருக்கும் திதிக்கும் பிறந்த ஹிரண்யகசிபு ஹிரண்யாட்சனை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். நாற்பத்தொன்பது மருத்து மருத்துகளும் திதியினுடைய புத்திரர்களே. இவர்கள் சந்ததியற்றவர்கள். இந்திரனைப் போலவே உருவம் படைத்தவர்கள் என்று சுகபிரமம் சொல்லும்போது பரீட்சித் மகாராஜா குறுக்கிட்டார். திதியின் புத்திரர்கள் அசுரர்கள் அல்லவா? இந்த மருத்துக்கணங்களை தேவகணங்களாக அல்லவா அறிந்திருக்கிறேன். இவர்களுக்கு தேவருடைய சுபாவமும் தேவேந்திரரை போன்ற உருவமும் எவ்வாறு ஏற்பட்டது என்று சந்தேகம் கேட்டார். அதுக்கு பதில் கூறுபவராக மருத்துக்களின் தோற்றத்தை சொல்லத் தொடங்கினார் சுகபிரமம். திதியின் பிள்ளைகளான ஹிரண்யகசிபு, ஹிரண்யாட்சன் இருவருமே நாராயணம் நாராயணர் வதம் செய்துவிட்டார். அந்த புத்திர சோகம் தேவேந்திரன் மீது துவேஷமாக மாறியது. தன் பிள்ளைகள் இறக்க காரணமானவன் தேவேந்திரன், அவனை கொல்ல வேண்டும் என்று மனதுக்குள் அவள் குமுறினாள். வழி என்று என்று யோசித்தாள். தேவேந்திரனுக்கு எல்லோருடைய உதவியும் இருக்கிறது, இந்நிலையில் அவனை எப்படி கொல்ல முடியும் என்று யோசித்தாள். அதற்கு வழி தன் கணவரான கசிப முனிவரால் மட்டும்தான் முடியும் என்று தெளிந்தாள். தீய பெண்களின் இயற்கை என்று சொல்லப்படுகிற சகச குணத்தை தன் ஆயுதமாக அவள் எடுத்துக்கொண்டாள். இதில் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியிருக்கிறது. உத்தம பெண்களினுடைய இயற்கை வேறு, சாகசக்காரிகளின் இயற்கை வேறு. கசிபரின் மூத்த மனைவி அதிதி உத்தமி. இவளே நல்லவர்களான தேவர்களின் அன்னை. அவளிடம் இத்தகைய இயற்கை எதுவும் காணப்படவே இல்லை. அதிதியின் தங்கையும் காசிபர் இரண்டாவது மனைவியுமான திதி கொடியவர்களான அசுரரை பெற்றவர். பொதுவாக பல அசுரர்களை பார்க்கும்போது அவரிடம் கொடிய குணத்தோடு கோப வேகமும் கூடவே முட்டாள்தனமும் கலந்திருப்பதை காண முடிகிறது. அது அன்னையான திதியிடமிருந்து ஏற்பட்ட குணங்களாகவே தோன்றுகிறது. திதி முதலில் கசிப மகரிஷி தன் வசப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டாள். அவருக்கு எப்படி இருந்தால் பிரியமோ அப்படி இருந்தாள். அவருக்கு ஏற்பட பணிவிடைகளை செய்து வந்தாள். அவர் மனம் கவரும் விதமாகவும் கடைக்கண்ணால் பார்த்தல், ஆசை உண்டாகத்தக்க நடத்தல், அவருக்கு பிடித்தாற்போல் இனிமையாக பேசுதல் போன்ற அவருக்கு தக்கபடி அவர் மனதை கவர்ந்தாள்.
பண்டிதரான கசியபர் பாமரன் போன்று அந்த திதியின் வலையில் விழுந்தது தவறுதலாகவே ஒரு தருணத்தில் உன் விருப்பம் எதுவானாலும் அதை நிறைவேற்றுகிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார். காரியம் பலித்து விட்டது என்ற மிகுந்த சந்தோஷத்தில் கண்ணீர் தொடுத்தாள் திதி. இந்திரன் விஷ்ணுவின் துணையால் என் இரண்டு பிள்ளைகளை கொன்றான். அந்த தேவேந்திரனை கொல்லக்கூடியவனும் மரணமற்றவனுமான ஒரு புதல்வன் எனக்கு பிறக்க வேண்டும். இந்த வார்த்தை தங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டினாள். இதை கேட்டதும் கதிகலங்கி போனார் கசியபர். காரியம் கைகோரி கை மீறி போய்விட்டது. ஐயோ, என்ன கஷ்டம் இது! பெண் உருவம் கொண்ட இந்த மாயைக்கு நான் மதிமயங்கி விட்டேனே. புலன்களுக்கு வசப்பட்டவனாகிய நான் நிச்சயம் நரகத்தான் அடையப் போகிறேன். தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கும்போது ஒரு பெண்களுக்கு உண்மையாக அன்பு எவரிடமும் கிடையாது. கணவனையும் சகோதரனையும் புதல்வனையும் தன் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கொல்லவும் செய்வார்கள். புத்தி கெட்டுப்போன நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அது பொய்யாக கூட, ஆனால் அதற்காக இந்திரனை சாக விட்டவும் கூடாது என்று தன்னை வந்து கொண்டு யோசித்தார். ஒரு முடிவுக்கு வந்தவராக பேசத் தொடங்கினார். முதலில் மங்களகரமானவரே என்று அவளை அழைத்தார். வெறுப்பும் கோபம்தான் இப்போது அதியின் மீது இருக்கிறது. நமக்கு துரோகம் செய்தது யார் மீதாவது தாங்க முடியாத கோபம் ஏற்பட்டு சீரும்போது நீ நன்றாக இருப்போ என்று சொல்வது போன்று கசியபரும் இதே போலவே மங்களகரமானவளே என்று கூப்பிட்டார். மங்களகரமானவளே, நான் சொல்கின்ற விரதத்தை சிறிதும் பிசகாமல் ஒரு வருடம் கடைபிடித்தாயானால் இந்திரனை கொல்லத்தக்க மகன் உனக்கு பிறக்கான். பிசகினால் பிறக்கும் மகன் தேவர்களை சேற்று விடுவான் என்று கூறினார். திதிக்கு இந்த பழிவெறியால் அவர் வேகமாக கசிவு, நான் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறேன், எப்படியும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், எவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள், எவைகளை செய்யக்கூடாது என்று சொல்லுங்கள், அதை நான் கண்டிப்பாக கடைபிடிக்கிறேன் என்று கூறினார். கசியபர் கூறத் தொடங்கினார். உயிர்களை இம்சிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, பொய் பேசக்கூடாது, நகைகளையும் ரோமங்களையும் வெட்டக்கூடாது, அமங்கலமான பொருட்களை தொடக்கூடாது, தண்ணீருக்குள் நுழைந்து நீராடக்கூடாது, தீயோருடன் பேசக்கூடாது, துவைக்காத ஆடையை உடுத்தக்கூடாது, மீந்து போன அன்னம், பத்திரகாளிக்கு நைவேத்தியம் செய்த அன்னம், எறும்பு சூழ்ந்த அன்னம், மற்றவைகள் எல்லாம் பெண் தொட்ட அன்னம் இவற்றையும் சாப்பிடக்கூடாது. இரு கரங்களால் ஏந்தி தண்ணீரை குடிக்கக்கூடாது. இதெல்லாம் விரத கண்டிஷன்கள். சந்தியா வந்த காலத்தில் வெளியில் உலவக்கூடாது. அசுத்தமாகவோ நீராடாமலோ தலைமையில் அவிழ்ந்து நகை அணியாமலே பேசிக்கொண்டோ மேலாடையை போர்த்தாமலே வெளியில் உலாவக்கூடாது. படுக்கும்போது கால் அலம்பாமலோ அசுத்தமாகவோ ஈரக்காலோ வடக்கே தலை வைத்தோ மேற்கோ தலை வைத்தோ மற்றவர்களுடன் வஸ்திரம் இல்லாமலோ இரண்டு சந்தியா காலங்களிலோ தூங்கக்கூடாது. எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும்.
காலை உணவுக்கு முன்பே பசுக்களையும் பிரம்மவித்துக்களையும் ஸ்ரீமன் நாராயணரையும் லட்சுமியும் பூஜிக்க வேண்டும். குழந்தை பெற்ற சுமங்கலி பெண்களுக்கு சாப்பாடு போட்டு சந்தனம் மாலை முதலான ஆபரணங்களெல்லாம் அணிவித்து பூஜிக்க வேண்டும். கணவனையும் பூஜிக்க வேண்டும். தன் கருவில் குழந்தையை தன் கணவரே அந்தர்மியாக இருக்கிறார் என்று எண்ணி அவரை தியானம் செய்ய வேண்டும். புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த விரதத்தை சிறிதும் பிசகாமல் ஒருவருடன் கடைபிடித்தால் இந்திரனை கொல்லக்கூடிய மகன் பிறப்பான் என்றார். இதை கேட்ட சந்தோஷம் அடைந்தாள் அவள். முறைப்படி விரதத்தை ஏற்றாள். சிறிய தாயான திதியின் நினைப்பை புரிந்து கொண்ட இந்திரன் யோசித்தார். அவருக்கு அவருடைய குணமும் புரிந்த விஷயம்தான். ஏமாற்றுவதிலே சாகசம் கொண்ட பெண்கள் ஏமாந்தும் போவார்கள். தாங்களே சிறந்த அறிவாளிகள் என்னும் அவருடைய நினைப்பை அவர்களை முட்டாளாக்கி விடுகிறது. இந்த தத்துவத்தை நன்கு புரிந்து கொண்டவரான தேவேந்திரர் மெல்ல அவள் அருகிலே இருக்க தேவைப்பட்டார். கருவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணிவிடை செய்து வந்தார். தினந்தோறும் காட்டிலிருந்து கனிக்கிழங்குகளையும் சமித்தர்ப்பங்களையும் பூஜைக்கு தேவையானவற்றையும் கொண்டு கொடுத்தார். தன் வினை தன்னை சுடும் என்பது போல திதி வஞ்சகமாக நடித்து ஏமாற்றி கசிவன் வரம் பெற்றாள். இப்போது இந்திரன் வஞ்சகமாக அவளை ஏமாற்றி அவள் நோக்கத்தை முறியடிக்கத் தொடங்கினார். அந்த வஞ்சகத்தை புரிந்து கொள்ளும் ஆற்றல் அவளுக்கு இல்லை. தனக்கு பணிவிடைகள் புரிவதால் தேவேந்திரன் மீது இவளுக்கு அன்பு ஏற்பட்டது. எந்த தேவேந்திரன் அழைப்புதர கருவை சுமக்கிறாளோ அந்த தேவேந்திரன் எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொண்டாள். எப்போதும் திதியை விட்டு பிரியாமல் இருந்தால் தேவேந்திரன். திதி நினைத்தால் தனக்கு பணிவிடல் செய்வதற்காகவே தமக்கேன் மகன் கூட இருப்பதாக அவள் நினைத்தாள். எந்த கணத்தில் இந்த திதி விரத விரதம் விரதத்தினுடைய அந்த கண்டிஷனை நியமத்தை தவறுவாள், இவளை கருத்து கொள்ளலாம் என்பதே அந்த இந்திரனுடைய எண்ணமாக இருந்தது. அதுக்காகவே காத்திருந்து காத்திருந்து தேவேந்திரனுக்கு சலிப்பு தான் ஏற்பட்டது. விரதத்தில் அவள் எந்த குறையும் வைக்கவில்லை. இப்படியே போனால் நல்லபடியாக குழந்தை பிறப்பான், பிறந்து தன்னை கொள்வான் என்று தேவேந்திரனுக்கு தீவிரமான கவலை ஏற்பட்டது. ஒரு நாள் விரதத்தை கடைப்பிடிப்பதால் சோர்ந்து போன திதி சந்தியா காலத்தில் நீராடி சுத்தமாக இராமல் கால் அலம்பாமலும் தூங்கிவிட்டார். விதி அவளை மயக்கிவிட்டது. அப்போது தேவேந்திரன் தன்னுடைய யோக சக்தியால் திதியின் வயிற்றில் நுழைந்து தங்கம் போல் ஜொலித்து கொண்ட கர்ப்பத்தை தன் வஜ்ராயுதத்தால் ஏழு துண்டுகளாக வெட்டினார். பிறகு அழுது கொண்டிருக்கும் ஒவ்வொரு துண்டையும் அழாதே என்று சொல்படி சொல்லியபடியே ஏழு துண்டுகளாக்கினார். பிளக்கப்பட்ட அந்த துண்டுகள் கைகூப்பி ஒன்றும் இந்திரரை, எங்களை கொல்ல விரும்புவது ஏன்? நாங்கள் உங்கள் சகோதரனான மருத்து தேவர்கள் தானே என்று கேட்டார்கள்.
இதை கேட்ட தேவேந்திரன் மனதிலிருந்து வேற்றுமை பாவம் நீங்கி, ஆம், நீ என் சகோதரர்தான், என் சபையில் இருக்கக்கூடிய தேவர்கள் என்றார். திதி கண் விழித்தாள். எதிரே தேவேந்திரோடு நின்று அந்த புதல்வர்களை பார்த்தாள். தேவேந்திரனை ப தேவேந்திரா, நான் அதிதியின் பிள்ளைகளுக்கு பயத்தை தரும் புதல்வன் புதல்வனை விரும்பி கடினமான இந்த பும்சவனம் என்ற விரதத்தை அனுஷ்டித்து வருகிறேன். நான் சங்கல்ப விரதத்தை ஏற்று ஒரு புதல்வனை விரும்பி, ஆனால் நாற்பத்தொன்பது புதல்வர்கள் உனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், உண்மை சொல் என்றார். இந்திரன் சொன்னான், அம்மா, நான் தங்கள் எண்ணத்தை புரிந்து கொண்டே உங்கள் அருகில் இருந்தேன். விரதம் எப்போது தவறும் என்று எதிர்பார்த்திருந்தேன். இப்போது நீங்கள் தவறினீர்கள். நான் தங்கள் கர்ப்பத்தை துண்டித்தேன். நாற்பத்தொன்பது துண்டுகளான போதும் இறக்கவே இல்லை. எனக்கு ஆச்சரியம். ஸ்ரீமன் நாராயணனுடைய பூஜையின் பயனை புரிந்து கொண்டேன். நாராயண ஸ்மரணத்தில் இந்த கர்ப்பத்துக்கு இறப்பு ஏற்படவில்லை. அம்மா, இவ்வளவு மகிமையுள்ள பகவானை பூஜித்து புத்திசாலியானவன் விஷ விஷயத்தை வரமாக கேட்பானோ மாட்டான். ஆனால் என்ன காரணமோ தெரிய நரகத்திலும் விஷய போகத்தை விரும்புகிறார்கள். அன்னையே என்னை மன்னித்து, எப்படியோ உன் கற்பம் இறந்தும் உயிரோடு இருக்கிறது என்று தேவர் நரந்தை கூறி மன்னிப்பும் வேண்டினார். திதிக்கு அப்போது கோபம் வரவில்லை. அதற்கு காரணங்கள் இருக்கலாம். அவளுக்கு விரத பங்கம் ஏற்பட்டால் குழந்தை தேவசபைக்கு தானே போய் சேரும். இது ஏற்கனவே கசிவர் கூறிய விஷயம். மேலும் இத்தனை நாட்கள் தேவேந்திரன் பணிவிடையை ஏற்று அவனிடம் பாசத்தை வைத்ததும் இக்காரணம். எவ்வகையிலோ தன் குழந்தைகள் இறக்கவில்லை என்பதும் அவளுக்கு காரணமாக இருக்கலாம். மொத்தத்தில் திதி தேவி சந்தோஷத்தோடு தேவேந்திரனும் தன் பிள்ளைகளை அனுப்பி வைத்தாள். மருத்து தேவர்களும் அன்னை வணங்கிவிட்டு அண்ணனுடன் சொர்க்கலோகத்துக்கு போனார். இதில் மருத்துக்கள் இந்திரனுடைய பரிதா பரிவார தேவதைகளாகி யாகங்களில் அவிர்பாகங்கள் பெறுபவர்களானார். இதுவே மருத்துக்களின் உற்பத்தி கதை. இதில் தெளிவாக தெரியும் விஷயம் என்னவென்றால், திதி கசிபரின் மனதுக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்து மூத்தவளின் மகனை அழிக்கத்தக்க வரத்தை பெற்றாள். கடுமையாக உடலை வருத்தி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் விரதம் இருந்தும் அவள் நோக்கம் நிறைவேறவில்லை. எந்த தேவேந்திர அழிக்க மகன் வேண்டினாலும் அந்த தேவேந்திரே இவர் பெற்ற பிள்ளைகள் பரிவாரங்கள் ஆகினார். இதே மாதிரி கைகேயும் தசரதரின் மனதுக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்து மூத்தவளின் மகன் ராமனை வனத்துக்கு அனுப்பச் சொல்லியும் தன் மகன் பரதற்கு முடிசூட்டச் சொல்லியும் வரம் பெற்றாள். தன் மகன் பரதன் அரசாள வேண்டும் என்பது தான் கௌரவமாக உலா வர வேண்டும் என்பது அவளுக்கு முக்கியம். இத்தனை நாள் தசரதனின் பிரியமான மனைவியாக கௌசல்யை விட சிறப்பான ஸ்தானத்திலே அவர் இருந்தாள். நீ ராமனுக்கு பதவி வந்துவிட்டால் ராஜமாதா கௌசல்யத்துக்கு முக்கியம் வந்துவிடும், தனக்கு அந்த முக்கியம் போய்விடும் என்று அவள் கருதினாள். இத்தனை நாள் தான் இருந்த இடம் சற்றே தாழும். இதைத்தான் அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. திதியாவது சொந்த புத்தியோடு கண்ணனும் நாடகமாடி அவர் மனதுக்கு வந்து வரம் பெற்றாள். இவளுக்கு அதுவும் கிடையாது. மந்திரியின் புத்தியை இரவல் பெற்று நாடகம் ஒருவாறு ராமரை கானகத்துக்கு அனுப்பிவிட்டாள். ஆனால் அவள் நோக்கம் நிறைவேறியதா இல்லை, முற்றிலும் இல்லை.
இருந்தும் போனது. பெற்ற மகன் பரதன் அரசை ஏற்கவில்லை. மாற்றாக தூற்றிவிட்டு போனான். அவன் தனதில் தன் மனதில் இருந்து இவளின் தாய் என்ற ஸ்தானத்தையே அழித்து விட்டான். அந்த கௌரவத்தோடு உலா வர வேண்டும் நினைத்தால் அந்த கௌரவம் போனது. அதுவே அகௌரவமானது. கணவரை கொன்ற மா பா மா பாவி என்று எல்லோர் விழிகளும் இவளை சினந்து நோக்கின. உத்தமர்களை இவளை காண்பது பாவம் என்று விலகினார்கள். மொத்தத்தில் மங்களம் இழந்து மாட்சியும் இழந்து இறைவன் தனக்கு இதுநாள் வரை கொடுத்திருந்த சிறந்த ஸ்தானத்தையும் இழந்தாள் கைகேயி. மொத்தத்தில் நல்லவரை அழிக்க என்னும் தவறான நோக்கம், அதை நிறைவேற்றிக் கொள்ள பயன்படுத்தும் தவறான வழிமுறைகள் இறுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதில்லை. நோக்கம் சரியானால் இடையில் இடையூறுகள் ஏற்பட்டாலும் அது இறுதியில் நிச்சயம். நாளைக்கு பகவானுக்கு பட்சதாரமா பட்சபாதமா பகவானுக்கு பட்சபாதமா என்ற தலைப்பிலே நாளைக்கு அந்த கதையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.